Hi friends, welcome to Devi s garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் ஒரு சில கொஷினுக்கு கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போஸ்ட்டு போட்டிருக்கேன். அதாவது வீட்டுக்கு வர கெஸ்ட்டு சரி, அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சரி, நம்ம போஸ்ட் போடும்போது பார்க்குற ஒரு சில நபர்கள் இப்போ சரி, நம்ம யூடியூப்பில் வீடியோ போடும்போதும் ஒரு கொஷின் ரிப்பீட்டடாக ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குன்னா, இந்த ரெயின் லில்லியில் உங்களுக்கு என்ன கிடச்சிடுது, என்ன லாபம் கிடச்சிடுதுன்னு சொல்லிட்டு இதை வளர்க்குறீங்க, இதில் என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அழகெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு கேட்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய இதாக இருப்பாங்க. ஸோ நினச்சி பாருங்கள், இதில் என்ன லாபம் கிடைக்குதுன்னா எனக்கு ஃபுல்லாக மன நிம்மதி கிடைக்குதுங்க. நான் எவ்வளோ பெரிய இதில் இருந்தாலும், துக்கத்தில் இருந்தாலும் சரி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் சரி, இந்த ப்ளூம்ஸ்லாம் போய் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை அறியாமல் அப்படியே அப்படி ஒரு சாந்தமாக அப்படி ஆயிடுவேன். இதை வளர்த்த பார்த்தவங்களுக்கு தெரியும், வளர்க்க போகிறவங்களுக்கும் நான் இதை சொல்கிறது அதுதான். இதை தாராளமாக வளர்க்கலாம். என்னடா இது புல்லுக்கட்டு மாதிரி இருக்குது, இதை போய் வளர்த்துக்கிட்டு இருக்க அப்படின்லாம் நிறைய பேர் கொஷின் கேட்டுகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்படி தாங்க இருக்கும், புல்லுக்கட்டு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு மற்ற செடினா என்ன இருக்கும், துளிர் வரும், பட்டு வரப்போகுதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் இந்த ரெயின் லில்லியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். புல்லுக்கட்டு மாதிரியே தான் இருக்கும், ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஒரு மழை ஒரு நாளைக்கு அடித்தா போதுங்க, அவ்வளோதான். அடுத்த நாள் எங்கேருந்து தான் இந்த பட்டுலாம் வருதுன்னு தெரியாதுங்க. டக்கு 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 டக்குன்னு பட்டு வந்து நாலே நாள் இல்லை ஒரே வாரத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு கார்டன் ஃபுல்லாக பூவாக இருக்கும். யாருக்காவது நான் கார்டன் ஃபுல்லாக பூக்கள் மட்டுமே பார்க்கணும், எனக்கு அதுதான் ஹாப்பினஸ்ன்னு சொன்னால் அவங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸு இந்த ரெயின் லில்லி தாங்க. இந்த ரைனி சீசனில் ஃபுல்லாக, ரைனி சீசன் இல்லைங்க, எப்போல்லாம் மழை பெய்யுதோ, இப்போ என்ன ரைனி சீசனில் மட்டுமா மழை பெய்யுது, எப்போல்லாம் மழை அடிக்குதோ அப்போ எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி பூக்களை பார்த்து அழகாக என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். மற்ற செடியெல்லாம் பிடிக்காதா உங்களுக்கு, இந்த ரெயின் லில்லி மட்டும்தான் போஸ்ட்டு போடுறீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்கிட்ட எல்லா செடியுமே இருக்குது, என்கிட்ட இல்லாத செடியே இல்லை. ஆனால் அதில் நான் பெஸ்ட்டாக எனக்கு பிடிச்சி நான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி எனக்காக என்னோடய சந்தோஷத்துக்காக வளர்க்குறேன்னா இந்த ரெயின் லில்லி தான். அவ்வளோ பிடிக்குங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்கு. உங்களுக்கு காட்டுறதுக்காகவே தான் ஃபுல் ப்ளூமை இன்றைக்கி எடுத்திருக்கேன். பாதி ப்ளூம் என்னால் எடுக்க முடியலைங்க. பாருங்கள், இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து எனக்கு போட்டு உங்களுக்கெலாம் காட்டணும், உங்களுக்கு காட்டணுன்னு தான் ஆசை. ஆனாலும் என்னால் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து காட்ட முடியாததால் கொஞ்சமாக காட்டியிருக்கேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் புதுசாக ஒரு ஹைப்ரிட் கண்டுபிடிச்சிருக்கேங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுக்கு நேமும் வச்சாச்சு, சாஃப்ரான் ஸ்டார் அப்படின்னு வச்சுருக்கேன். நல்லா இருக்கா பேருன்னு பார்த்து சொல்லுங்கள். அதாவது டிடி சாஃப்ரான் ஸ்டார், சாஃப்ரான் மாதிரி இருக்குது, ஸ்டார் போல் பெட்டல்ஸ் இருக்கிறதால சாஃப்ரான் ஸ்டார்னு வச்சுருக்கேன். இதுவும் எனக்கு நேற்று கொடுத்த சர்ப்ரைஸ் தாங்க. இந்த மாதிரி நிறைய ஹாப்பினஸ் இதில் கிடைக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு அப்போ தான் வீடியோ காட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரயில்லேயே சேலும் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க இன்பாக்ஸ் பண்ணுங்கள். Thank you.